ஹலோ இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பெண்ணே ப்ரோமோ வீடியோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ப்ரோமோவை பொறுத்தவரை நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, நம்ம ஆனந்த் வந்து தன்னோட அந்த போட்டியில் எப்படியாவது ஜெயிச்சாகணுங்கிறக்காண்டி தன்னோட கையில் இருக்க கெட்டை கூட பொருட்படுத்தாமல் அதை அவுத்து போட்டு தன்னோட வேலையை நம்ம கண்டிப்பாக செஞ்சாகணும், நம்ம அந்த போட்டியில் ஜெயிச்சாதான் தன்னோட அக்கா கல்யாணம் நடக்குங்கிறத ஒரு தீவிரமாக அந்த போட்டியில் இறங்குறாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் இன்னும் அவள் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ பீஸு குறையுதுன்னா ஒரு 10 பீஸு குறையுது. 10 பீஸு அவள் பண்ணிட்டான்னா அவள் தான் இந்த போட்டியில் ஜெயிப்பாங்கிறது தான் உண்மை. ஏன்னா 10 பீஸு முன்ன பின்ன ரீடிங்கில் தான் போய்கிட்டு இருக்கா. அதை தாராளமாக ஆனந்தி முறியடிச்சிருவாங்கிறது எதிரி கூட்டத்துக்கு தெரியும். ஏன்னா முதல்ல ரொம்ப மோசமாக இருந்தவன் அப்படியே படிப்படியாக படிப்படியாக முன்னேறி இப்போ 10 பீஸில் வந்து நிற்கா. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதையும் முடிக்க எவ்வளோ நேரம் ஆகுங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது மித்ராவும் கருணாகரனும் ஒருவேளை அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டாங்கன்னா தன்னோட அவன் நினச்ச மாதிரியே அந்த காரியம் நடந்துருமே, இவன் அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டான்னா தன்னோட அக்கா கல்யாணத்தை இதே இப்போ இந்த இது மூலமாக நடத்திடுவாளேங்கிற ஒரு ஆதங்கத்தில் இவன் எப்படியாவது ஜெயிக்கக்கூடாது, இந்த பட்டிக்காடு ஜெயிச்சுட்டுனா இந்த காமர்ஸில் நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்கங்கிறது தான் அவங்களோட எண்ணம். எப்படியாவது அவள் தோற்றணும்னு அவங்க பண்ணுற பிளானில் என்ன நடந்திருக்குன்னா, ஆனந்தி சாப்பிட்ற சாப்பாட்டிலே மயக்க மருந்து கலக்கிற அளவுக்கு ஒரு எண்ணம் போயிட்டு அவங்களுக்கு. அதே போல் கருணாகரன் வந்து கலந்துட்டாங்கிறது தான் உண்மை. ஏன்னா நம்ம ஆனந்தி வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. காரணம் என்னென்னா, நம்ம கருணாகரன் பார்த்த வேலை தான், வேறு எந்த வேலையும் இல்லை. கருணாகரன் தான் தன்னோட ஆனந்தியோட சாப்பாட்டில் மயக்க மருந்து கலந்தாங்கிறது இது படிப்படியாக தான் நமக்கு தெரிய வரும். அப்படி கலந்து விட்டு அவன் எப்படியாவது தோற்கடிக்கணுங்கிறது தான் அவனோட எண்ணமே. ஆனால் அந்த பிளானெல்லாம் முறியடித்து அந்த போட்டியில் எப்படி கலந்துக்க போகிறா, எப்படி ஜெயிக்க போகிறாங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட்டாகவே அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஆனந்தி ஜெயிச்சிருவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் அந்த மயக்கத்தில் இருந்து எப்படி தெளிய போகிறான், என்ன வழியில் மறுபடியும் அந்த போட்டியில் அவன் கலந்துக்க போகிறாங்கிறது தான் நம்ம பொறுத்து வந்து பார்க்க போகிறோம். நல்லா விறுவிறுப்பாகவே எடுத்திருக்காங்க. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.